முன்னொரு காலத்துல மிதுலா நகரத்துல நாகையா சாஸ்திரின்ற ஒரு ஏழை இருந்தாரு. அவரோட மனைவி பேரு சுமதி. நாகையாவோட போன ஜென்மத்து பலனால அவருக்கு எந்த ஒரு வேலையும் மிதுலா நகரத்துல கிடைக்கல. அதனால அவரு வீடு வீடா போய் பிக்ஷம் கேட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. அப்படி பிக்ஷம் கேட்கிற சாப்பாடை தான் ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்களோ. இதுதான் நாகையாவோட தினசரி வாழ்க்கை. அப்படியே கொஞ்சம் வருடங்கள் போச்சு. ஒரு நாளைக்கு ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவும் அர்ஜுனரும் மிதுலா நகரத்துல நடந்து போய்கிட்டு இருக்கும் போது அவங்க எதிர்க்க நாகையா நடந்து போயிட்டு இருந்தாரு.
சுவாமி, இவனுக்கு எவ்வளவு கஷ்டம் வந்துருச்சோ, நான் இவனுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறேன். சரி அர்ஜுனா, உனக்கு என்ன தோணுதோ அதையே செய். உனக்கு தோன்ற உதவியை அவனுக்கு செய்.
அர்ஜுனர் நாகையாவோட ஏழ்மை தன்மை போறதுக்கும் அவரு நல்லா வளர்றதுக்கும் ஒரு சின்ன சுருக்கு பையில தங்க நாணயங்களை நாகையா கிட்ட கொடுத்தாரு. அத பார்த்து சந்தோஷப்பட்ட நாகையா,
பரமாத்மா கிருஷ்ணா சுவாமி, உங்களை வணங்குற. அர்ஜுனா, உங்களை வணங்குற. ரொம்ப நன்றி சுவாமி.
அப்படின்னு நாகையா சாஸ்திரி கிருஷ்ண பரமாத்மா கிட்டயும் அர்ஜுனர் கிட்டயும் நன்றிகளை சொல்லிட்டு அங்க இருந்து தங்க நாணயங்களை எடுத்துக்கிட்டு அவர் வீட்டுக்கு நடந்து போனாரு. நடந்து போயிட்டு இருந்த நாகையாவோட வழியில ஒரு திருடன் வந்தான். அவன் அவர் கையில இருந்த தங்க நாணயங்கள் பையன் எடுத்துக்கிட்டான். நாகையாவும் வேற வழி இல்ல, இதுதான் நமக்கு பிராப்தம் போல இருக்குன்னுட்டு வருத்தப்பட்டுக்கிட்டே அங்கிருந்து நடந்து போனாரு. அடுத்த நாளைக்கு நாகையா வழக்கம் போல பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு ஊர்ல போய் பிக்ஷம் கேட்க போனாரு. அப்படியே சில மாதங்கள் போச்சு. மறுபடியும் அந்த கிராமத்துக்கு ஸ்ரீ கிருஷ்ணரும் அர்ஜுனரும் வந்தபோது பிக்ஷம் கேட்டுக்கிட்டு இருந்த நாகையாவை பார்த்தாங்க. அவரை இந்த நிலைமையில பார்த்த ஆச்சரியப்பட்ட அர்ஜுனர் நாகையா கிட்ட இப்படி கேட்டாரு.
நாகையா, நான் தான் உனக்கு தங்க நாணயங்களை கொடுத்தேனே, நீ இப்படி பிச்சை கேட்டு கஷ்டப்படக்கூடாதுன்னு தானே உனக்கு கொடுத்த. மறுபடியும் என்ன நீ பிக்ஷம் கேட்டுக்கிட்டு இருக்க? என்ன ஆச்சு உனக்கு? சுவாமி, நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு நீங்க எனக்காக தங்க நாணயங்களை கொடுத்தீங்க. நான் அந்த தங்க நாணயங்களை எடுத்து நடந்து போய்கிட்டு இருக்கும்போது வழியில ஒரு திருடன் வந்து அதை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டான். கழுத்துல கத்தி வச்சு மிரட்டினதுனால உயிர் தான் முக்கியம், பணத்தை சம்பாரிச்சுக்கலாமேன்னுட்டு நான் வேற வழி இல்லாம அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டேன். ஐயோ, அப்படியா? சரி சரி, நீ கஷ்டப்படக்கூடாது. இந்த தடவை உனக்கு வைரம் வைடூரியம் எல்லாம் தரேன், அதை வச்சு பொழைச்சுக்கோ
அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனர் அவர்கிட்ட இருக்கிறதுலயே ரொம்பவும் விலை உயர்ந்த வஜ்ரத்தை எடுத்து அத நாகையா கிட்ட கொடுத்தாரு.
ரொம்ப ரொம்ப நன்றி சுவாமி. நான் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக நீங்க எவ்வளவு உதவிகளை செய்றீங்க. வாழ்நாள் முழுக்க நான் உங்களுக்கு நன்றி கடமைப்பட்டிருக்கேன்
அப்படி சொல்லிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு போயிட்டாரு நாகையா. இந்த தடவை நாகையா அவருக்கு கிடைச்ச அந்த வைரத்தை பத்தி மனைவி கிட்ட கூட சொல்லாம வீட்டுல இருந்த பானையில வச்சு அத மூலையில வச்சிருந்தாரு. அதை எட்டாத உயரத்துல வச்சிருந்தாரு. அன்னைக்கு ராத்திரி ரெண்டு பேரும் நல்லா தூங்குனாங்க. காலையில எந்திரிச்சு அவர் பார்க்கும்போது வைரம் வச்சிருந்த பானைய காணோம். பதறி போய் அவரு அவரோட மனைவிய கூப்பிட்டாரு.
சுமதி, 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 எங்க இருக்க? சீக்கிரம் வா இங்க. எங்க இருக்க?
அப்படி அவர் எத்தனையோ தடவை சுமதிய கூப்பிட்டு பார்த்தோம், அவங்க வரவே இல்ல
ஒருவேளை தண்ணி எடுத்துட்டு வரதுக்காக அவன் நதிக்கு போயிருப்பான்னு நினைக்கிறேன்
அப்படின்னு நினைச்சிட்டு வேக வேகமா நதி கிட்ட போனாரு அவரு. கொஞ்ச நேரத்திலேயே நாகையா சுமதி இருந்த நதி கிட்ட போனாரு. சுமதியோட தலை மேல அந்த பானைய பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு மூச்சே வந்தது.
அப்பாடா, இங்கதான் இருக்கு அந்த பானை.
உடனே நாகையா பானைக்குள்ள கைய விட்டு பார்த்தாரு. பார்த்தா அதுல வைரமே இல்ல. ஒருவேளை சுமதி நதியில தண்ணி பிடிக்கும் போது அந்த வைரம் அதுல இருந்து போயிருக்கும்னுட்டு நினைச்சாரு. பதறி போனாரு. என்னங்க ஆச்சு? என்ன ஒரு மாதிரி பதறி போயிருக்கீங்க? என்ன நடந்துச்சுங்க?
ஐயோ, நான் என்னன்னு சொல்லுவேன் சுமதி. நேத்திதான் அர்ஜுனர் எனக்கு ஒரு விலை உயர்ந்த வைரத்தை கொடுத்தாரு. நான் அதை இந்த பானையில தான் வச்சேன். ஆனா நீ காலையில எடுத்துட்டு வந்துட்ட இந்த பானை நதியில தண்ணி பிடிக்கிறதுக்கு. அந்த வைரம் அந்த தண்ணியில கலந்திருக்கும்.
ஐயோ, என்கிட்ட இத முன்னாடியே சொல்லிருக்கலாம் இல்லங்க. நான் இதை இங்க கொண்டே வந்திருக்க மாட்டேனே.
ஐயோ, தப்பு உன்னது இல்ல சுமதி, எல்லாம் என் தப்புதான். எனக்கு அதிர்ஷ்டமே இல்ல, அதனாலதான் எல்லாம் இப்படி நடக்குது. எல்லாம் விதி.
அடுத்த நாளைக்கு மறுபடியும் நாகையா வழக்கம் போல பிக்ஷம் போய் கேட்க ஆரம்பிச்சாரு.
கொஞ்ச நாட்கள் கழிச்சு மறுபடியும் நாகையா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவையும் அர்ஜுனரையும் சந்திக்கிறாரு. நடந்த எல்லா விஷயத்தையும் அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் சொன்னாரு நாகையா. அத கேட்டோன அர்ஜுனர் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா கிட்ட இப்படி கேக்குறாரு.
பிரபு, பாவம் இவன், இவனுக்கு ரொம்ப துரதிருஷ்டம் இருக்குன்னுட்டு நினைக்கிறேன். நான் இவனுக்கு எவ்வளவு உதவி செய்ய முயற்சி செஞ்சாலும் அது அவனுக்கு பலனையே தர மாட்டேங்குது. இவனோட நிலைமையை நினைச்சு வருந்துறேன். அர்ஜுனா, இந்த தடவை என்ன நடக்குதுன்னுட்டு நம்ம பாப்போம். இந்த தடவை நானே அவனுக்கு உதவி செய்யறேன்.
அப்படி சொல்லிட்டு ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா நாகையாக்கு ரெண்டு தங்க நாணயங்களை கொடுத்தாரு. நாகையா, இந்த ரெண்டு தங்க நாணயங்களை வச்சுக்கிட்டு வாழ்க்கைய சந்தோஷமா சுகமா வாழு. அந்த ரெண்டு தங்க நாணயங்களையும் எடுத்துக்கிட்டு நாகையா மழையில நனைஞ்சுக்கிட்டே வீட்டுக்கு போனாரு.
எனக்கு ஒரு சின்ன சுருக்கு பை ஃபுல்லா தங்க நாணயம் கொடுத்தாரு, வைரம் கொடுத்தாரு. அதுவே என்னோட ராசிக்கு நிக்கல. இந்த ரெண்டு தங்க நாணயம் மட்டும் என் வாழ்க்கையவா மாத்த போகுது? எல்லாம் என் துரதிருஷ்டம்.
நாகையா நடந்து போயிட்டு இருந்த வழியில ஒருத்தர் ஒரு வலையில மீன்களை புடிச்சுக்கிட்டு நடந்து போயிட்டு இருந்தாரு. மீன்கள் ரொம்ப துடிச்சுக்கிட்டே இருந்தது. அதை பார்க்கும்போது நாகையாக்கு ரொம்பவும் பாவமா இருந்தது. அந்த மீன்களை பார்த்து வருத்தப்பட்ட நாகையா
ஐயோ, மீன்களை பார்க்க பாவமா இருக்கு. ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா கொடுத்த ரெண்டு தங்க நாணயங்களால ஏன் வாழ்க்கை மாற போறதில்ல. ஆனா இத வச்சு அந்த மீன்களையாவது காப்பாத்துவோம். மீன்களாவது நல்லா இருக்கட்டும். பாவமா இருக்கத பார்த்தாலே.
அப்படின்னு நாகையா அந்த மீன்காரனுக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் கொடுத்த ரெண்டு தங்க நாணயங்களை கொடுத்துட்டு அவர்கிட்ட இருந்த மீன்களை வாங்கி அதை வலையில இருந்து எடுத்தாரு. அந்த மீன்களை அவரோட வீட்டுக்கு எடுத்துட்டு போய் ஒரு சின்ன கூடையில வச்சாரு நாகையா.
நீங்க யாரும் கவலைப்படாதீங்க. இங்க கொஞ்சம் கஷ்டமாதான் இருக்கும். நாளைக்கு காலையில கோவிலுக்கு பக்கத்துல இருக்க ஒரு இடத்துல உங்களை விட்டுடுறேன். அங்க நீங்க சந்தோஷமா இருக்கலாம்.
அன்னைக்கு ராத்திரி நாகையா நிம்மதியா தூங்குனாரு. அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. நாகையாவ கூப்பிட்டாங்க அவங்க மனைவி சுமதி. என்னங்க என்னங்க இங்க கொஞ்சம் வாங்கல, என்னங்க
என்ன ஆச்சு சுமதி, எதுக்காக இப்படி கத்திக்கிட்டு இருக்க?
என்னங்க இந்த மீன் கூடையில ஏதோ இருக்குங்க, அதனாலதான் இந்த மீனெல்லாம் ராத்திரியில இருந்து சந்தோஷமா கத்திட்டு இருக்குங்க. என்னன்னு பாருங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த மீனை எடுத்து குலுக்கி பார்த்தாங்க. அப்ப அந்த மீனோட வாயிலிருந்து ஒரு வைரம் ஒண்ணு வெளியே வந்தது.
சுமதி, நான் சொன்ன வைரம் இதான். இந்த வைரத்தை தான் நீ தண்ணிக்குள்ள போட்டு தொலைச்சிட்ட.
வைரத்தை பார்த்ததும் சந்தோஷப்பட்ட நாகையா கத்தி கத்தி சொன்னாரு,
கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு, நான் தொலைச்ச வைரம் கிடைச்சிருச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
அதே நேரத்துல நாகையா கிட்ட தங்க நாணயங்களை திருடின அந்த திருட நாகையாவோட வீட்டுக்கே வந்தான்.
அந்த நாகையா வழியில நடந்து போய்கிட்டு இருக்கும் போது அவனை தடுத்து அவன்கிட்ட இருக்க தங்க நாணயங்களை நான் அபகரிச்சேன். இப்ப திருந்தி அதை அவன்கிட்ட கொடுக்கணும்னுட்டு நினைக்கிறேன். என்ன பார்த்தா ஐயோ திருட திருடன்னு கத்துவான். ராஜா அரசக்காரங்கெல்லாம் வந்து என்ன புடிச்சிட்டு போய் தண்டனை கொடுத்துருவாங்களே, இப்ப என்ன பண்ண போறோம்?
அப்படின்னு நினைச்சிட்டு அந்த திருட நாகையா முன்னாடி வந்து,
நாகையா, என்ன மன்னிச்சிடு, நான் தான் உன்கிட்ட வழியில திருடிட்டு போனேனே தங்க நாணயங்களை, நான் அதை திரும்ப உன்கிட்டே கொடுக்கலான்னு வந்திருக்கேன். நான் திருடிட்டேன், என்ன ராஜா கிட்ட மாட்டி கொடுத்துடாத, அவங்க என்ன புடிச்சிட்டு போனா என்ன கொன்னுடுவாங்க.
அத கேட்ட நாகையாவும் சுமதியும் ஆச்சரியப்பட்டாங்க. அந்த திருட நாகையா கிட்ட இருந்து திருடின அந்த தங்க நாணயங்களை அவன்கிட்டயே கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அங்கிருந்து போயிட்டாரு.
சுமதி, என்னை கைவிட்டு போன எல்லாமே திரும்ப கிடைச்சிருச்சு. எல்லாத்துக்குமே காரணம் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் கொடுத்த ரெண்டு தங்க நாணயங்கள் தான். அவரை பார்த்து நான் நன்றி சொல்லிட்டு வரேன்.
அப்படி சொல்லிட்டு நாகையா கிருஷ்ணரையும் அர்ஜுனரையும் பாக்குறதுக்கு கிளம்பி போனாரு.
கிருஷ்ண பரமாத்மாக்கும் அர்ஜுனருக்கும் என்னோட வணக்கங்கள். கிருஷ்ணா, நீங்க கொடுத்த அந்த ரெண்டு தங்க நாணயங்களால நான் இழந்த எல்லாமே எனக்கு திரும்ப கிடைச்சிருச்சு. ரொம்ப நன்றி சுவாமி, ரொம்ப நன்றி.
அப்படின்னு நாகையா கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. ஆனா அர்ஜுனருக்கு மட்டும் ரொம்ப குழப்பமா இருந்தது. அவரு,
பிரபு, நானும் அவனுக்கு தங்க நாணயங்கள் வைரம் எல்லாம் கொடுத்தேன். ஆனா அது அவன் கையிலேயே தங்கல. ஆனா நீங்க கொடுத்த ரெண்டு தங்க நாணயங்கள் எப்படி அவன் வாழ்க்கைய மாத்துச்சு? அர்ஜுனா, நீ முதல் தடவை அவன் கிட்ட கொடுத்த தங்க நாணயங்கள் அவன் எடுத்து அவனுக்கு பயன்படும்னுட்டு எடுத்துட்டு போனான். ஆனா அந்த திருடன் திருடிட்டான். அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை நீ வைரம் கொடுத்த, அதையும் அவனோட சுயநலத்துக்காக அவன் பயன்படுத்தணும்னு நினைச்சான். அதுவும் போயிடுச்சு. ஆனா மூணாவது தடவை நான் அவனுக்கு ரெண்டு தங்க நாணயங்களை கொடுத்தேன். இந்த ரெண்டு தங்க நாணயத்தால அவன் வாழ்க்கையே மாறாது, இத வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்னுட்டு தவிச்சுக்கிட்டு இருந்த மீன்களோட உயிரை அவன் காப்பாத்துனான். அந்த கொஞ்சோண்டு காசுல கூட அவன் உயிரை காப்பாத்தணும்னு நினைச்சான் பாத்தியா, அதுதான் தர்மம். அதுவே போதும். அதனால நான் அவன் இழந்த எல்லாத்தையும் அவனுக்கு கொடுத்துட்டேன். பக்தியோட செய்யற பூஜையை விட உயிர்களை வாழ வைக்கிறது, நல்ல தர்மத்தை உண்டாக்குறது தான் கடவுளை நெருங்க செய்யும்.
மானிடர்களுக்கு செய்யும் சேவையே மாதவனுக்கு செய்யும் சேவை அப்படின்றத என்னைக்கு எல்லாரும் உணர்றாங்களோ கடவுளோட அன்னைக்கு அவங்க ஐக்கியமாவாங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி அழகான கதைகளை பார்க்கணுமா? அப்ப எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Please subscribe to Aaradhya Tales. Tata.